புதுசாக வந்து தேனீ பெட்டி வாங்கி வளர்க்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வந்து ஏன்னா வந்து வாங்கி வைப்போம், அது வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் வந்து பூச்சி வெளியே ஓடிடும். சப்போஸ் வந்து நம்மளை வந்து தேனீ பூச்சி கொட்டியிருந்தாக்கல பயந்து இந்த மாதிரி கீழே போட்டு போகக்கூடாது. அது வந்து இந்த மாதிரி இதில் தான் வந்து ராணி பூச்சி வந்து முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு இதில் வந்து லாபம்னு வந்து பார்த்தோம்னா வந்து எல்லாருமே வந்து எடுத்துட முடியாது. தேன் வந்து ப்ராசஸ் பண்ணுற காஸ்ட்டு போய், பாட்டில் காஸ்ட்டு போய், ஸ்டிக்கர் காஸ்ட்டு போய் கூட எனக்கு வந்து மந்த் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருக்கும், பெட்டி மட்டும் வாங்கிட்டா பூச்சி எப்படி வந்து வரும் உள்ளே.
வணக்கம் நண்பர்களே, மண்ணோடும் மனிதனோடும் அடுத்த காணொளிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் தர்மபுரி மாவட்டத்தின் கோணங்கி நாயக்கனஅள்ளி பஞ்சாயத்து காமராஜ் நகர் கிராமத்தைச் சேர்ந்த மணிமாறன் அவர்களைப் பற்றி பார்க்க இருக்கிறோம். மூன்றாவது ஆண்டு தாவரவியல் துறையில் பயின்று கொண்டிருக்கும் மாணவரான மணிமாறன் தனது படிப்புடன் பசுமை தொழிலாக கொண்டாடப்படும் தேனீ வளர்ப்பிலும் வெற்றிகரமாக ஈடுபட்டு வருகிறார். தனது ஆர்வத்தையும் திறமையையும் இணைத்து தேனீ வளர்ப்பில் தனக்கான அடையாளத்தை உருவாக்கியுள்ளார். இயற்கையை நேசிக்கும் மனதுடன் சிறப்பு பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு தனது தேனீ வளர்ப்பை தொழில்முறையாக மாற்றியுள்ளார். இன்று இவர் தனது முயற்சியின் மூலம் சுயதொழில் உருவாக்கி பலருக்கும் உதாரணமாக திகழ்கிறார். மணிமாறனின் அவர்களின் தேனீ வளர்ப்பின் சிறப்பு முறைகளையும் அதன் மூலம் கிடைக்கும் லாபத்தையும் பற்றி விரிவாக அறிய இந்த காணொளியை முழுமையாக பார்த்து மகிழுங்கள்.
என்னோடய பேர் வந்து கே மணிமாறன், கோணங்கிநாயக்கனஅள்ளி பஞ்சாயத் காமராஜ் நகர் கிராமத்தில் வச்சுட்டு இருக்கேன். இது வந்து சுத்தமான தேன் வந்து சாப்பிடணும்னு ஒரு ஆர்வம் வந்தது. சுத்தமான தேன் வந்து ஒரு சில இடத்துல மட்டும்தான் கிடைச்சிது. அதுக்கு வந்து விலை வந்து கூடுதலாகவும் கிடைச்சிது. அதனால் வந்து நானே ஃபஸ்ட்டு வந்து பத்து பெட்டி வாங்கி வளர்க்க ஆரம்பித்தேன். அதில் வந்து நிறைய எனக்கு டிமாண்ட் கிடைச்சதுனால வந்து ப்ராப்பர் ட்ரைனிங் வந்து அப்போ வந்து நான் வந்து எடுக்கலை. இணையதளத்தில் தான் வந்து பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு ப்ராப்பராக ட்ரைனிங் எடுக்கணும்னு சொல்கிறதுக்காக நான் வந்து குமாரபாளையம் போயிட்டு அங்கே ஒன் டே ட்ரைனிங் எடுத்தேன். அதுக்கப்புறமேட்டு பதினஞ்சு நாள் வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டு நானே வந்து தனியாக ஃபார்ம் வச்சு இப்போ ரன் பண்ணிட்டு வரேன். மாதம் வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன். புதுசாக வந்து தேனீ பெட்டி வாங்கி வளர்க்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் என்ன விஷயம் இருக்குன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து வாங்கி வைப்போம், அது வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் வந்து பூச்சி வெளியே ஓடிடும். அந்த மாதிரி இல்லாமல் வந்து ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்டி வாங்கி வச்சு வளர்க்கலாம். வேளாண் துறை ஆஃபீஸில் இதுக்கெல்லாம் இல்லையாச்சும் வந்து ப்ரைவேட் வந்து ஃபார்ம் வச்சு நடத்துவங்க, அவங்க வந்து ஒன் டே ட்ரைனிங் கன்சல்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம போய் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். அது எப்படி வளர்க்குறதுன்னு வாங்க பார்க்கலாம். எடுக்கும் போது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி பொறுமையாக வந்து நம்ம எடுக்கணும். தேனி பூச்சி எடுக்கும் போது வந்து சப்போஸ் வந்து நம்மளை வந்து தேனி பூச்சி கொட்டியிருந்தாக்கல பயந்து இந்த மாதிரி கீழே போட்டு போகக்கூடாது. அது வந்து நம்மளை கடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சான்சஸ் இருக்குது. நம்ம எடுக்கும்போது பொறுமையாக வந்து எடுத்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து புதுசாக கட்டியிருக்கு இந்த அடையெல்லாம் ஃபுல்லாக வந்து இனிமேல் தான் வந்து இது வந்து தேன் கட்ட ஆரம்பிக்கும். இப்போ வந்து கீழே இருக்கிறதாலும் வாங்க பார்ப்போம்.
இந்த மாதிரி இதில் தான் வந்து ராணி பூச்சி வந்து முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு வந்து வெளியே வந்து ஆரம்பிக்கும். இதில் இருக்க வந்து தேன் பூச்சி வந்து சாப்பிட்றதுக்காகவும் இனப்பெருக்கம் பண்ணுறதுக்காக மட்டுமே இந்த மாதிரி வந்து கீழே இருக்கிறத வந்து பண்ணுவோம். இதில் வந்து லாபம்னு வந்து பார்த்தோம்னா வந்து எல்லாருமே வந்து எடுத்துட முடியாது. ப்ராப்பராக வந்து ஒரு ட்ரைனிங் இருந்தால் தான் வந்து நம்மளால் வந்து தேனி பிஸ்னஸ் வந்து கரெக்டாக பண்ண முடியும். இதில் வந்து லாபம்னு பார்த்தோம்னா இருக்குங்க. ஒரு கிலோ வந்து தேன் வந்து பார்த்தோம்னா வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து எழுநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு பெட்டிக்கு வந்து பார்த்தோம்னா வந்து சராசரியாக வந்து ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோலேருந்து நாலு கிலோ வரைக்கும் எடுக்கலாம். அதே மாதிரி நம்ம சரௌண்டிங்கில் வந்து குளிர்ச்சியான நிழல் ஏரியா, பூ வந்து அதிகமாக இருக்குன்னா வந்து கண்டிப்பாக நம்ம எடுக்கலாம். ஹனியை நம்ம எடுத்து ப்ராசஸ் பண்ணி நாமளும் வந்து மார்க்கெட்டிங் பண்ணும்போது எப்படியும் பார்த்தோம்னா நான் வந்து எண்பது பாக்ஸ் வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஐம்பது லிட்டர் தேன் எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து தேன் வந்து ப்ராசஸ் பண்ணுற காஸ்ட்டு போய், பாட்டில் காஸ்ட்டு போய், ஸ்டிக்கர் காஸ்ட்டு போய் கூட எனக்கு வந்து மந்த் பார்த்திங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் எனக்கு வந்து லாபம் இருக்குது. இப்போ வந்து வளர்க்கணும்னு ஆர்வங்கிறவங்க வந்து ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துகிட்டு வளர்க்குறது வந்து ரொம்ப நல்லது. ஒரு தேனி பெட்டியோட விலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுவா. வேணுன்றவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து சொன்னோம்னா வந்து நாமளே வந்து ஹோம் டெலிவரியாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எத்தனை பெட்டி வேணுன்றதை வந்து முன்கூட்டியே சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டே வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருக்கும், பெட்டி மட்டும் வாங்கிட்டா பூச்சி எப்படி வந்து வரும் உள்ளே. நம்ம வந்து தேன் பெட்டி கொடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா பெட்டி ஸ்டாண்டு உள்ளே வந்து பூச்சோடு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து எதுவும் கவலைப்பட தேவையில்லை. இப்போ வந்து தேனி பெட்டி வாங்கிட்டோம், இப்போ தேனும் வந்து எடுத்துட்டோம். ரெண்டாவது வந்து மார்க்கெட்டிங் வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு வந்து எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். நம்ம இப்போ வந்து தேனை எடுத்து நம்ம வந்து ஹோல்சேல் ஷாப்பில் வந்து கொடுக்கும்போது நம்ம வந்து எழுநூறுவான்னு கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து ஐநூறுரூவா நானூறுரூவா அந்த மாதிரி தான் வந்து எடுப்பாங்க. நமக்கு வந்து அப்போ வந்து நமக்கு நஷ்டம் தான். இப்போ வந்து நீங்கள் வந்து மார்க்கெட் பண்ணும்போது வந்து பார்த்தோம்னா வந்து நமக்கு அது லாபம் தான். இப்போ வந்து அணியில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் போடலாம், ரோஜா குல்கந்து, இந்த மாதிரி வந்து நீங்கள் நிறைய பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது வந்து ப்ராஃபிட் வந்து நமக்கு தான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்தோம்னா வந்து ஒரு குவாலிட்டியாக கொடுக்கும்போது வந்து நம்மளை தேடி வந்து அவங்களே வந்து வாங்கிப்பாங்க. அதனால் நீங்கள் எதுவும் பற்றியும் கவலைப்பட தேவையில்லை.